Hi friends, welcome to Karkavi channel. இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டுருக்கோம்னா கும்பகோணம் ப கும்பகோணம் ஒரு வெட்டிங்க்கு போய்கிட்டுருக்கோம். அது பைக்கில் தான் எல்லோரும் போயிட்டுருக்கோம். நான், பாப்பா, தம்பி எல்லாருமே போயிட்டுருக்கோம். இது ரெக்கார்ட் பண்ணி போடுற போது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கும்பகோணத்தில் ஒரு தெப்ப குளத்துக்கிட்ட இருக்கிற ஒரு மண்டபத்தில் தான் கல்யாணம் நடக்குது. அதனால் எல்லோரும் பைக்கில் போயிட்டுருக்கோம். கும்பகோணம் வந்தாச்சு. இந்த பிக்சர் வந்து கும்பகோணம் ரயில் நிலையத்துக்கு மேலே உள்ளது. அடுத்து தெப்பக்குளம், தெப்பக்குளத்துக்கிட்ட வந்தாச்சு. மண்டபம் எங்கன இருக்குன்னு போயிட்டுருக்கோம். இப்போ மண்டபம் வந்து இதுதான் தெப்பக்குளம். இந்த வீடியோ எடுக்கிற சொன்னாங்கன்னு எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா இதில் பாதி காரு பைக்குன்னு எல்லாம் மறைச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்தாச்சு, மண்டபத்துக்கிட்ட வந்தாச்சு. ஹரிதா மஹால்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த மண்டபத்தில் தான் அந்த கல்யாணம் நடக்குது. இது என்ட்ரன்ஸில் இருந்தது. இது அழகாக பார்க்க அழகாக இருந்துச்சுன்னு நாங்கள் வீடியோ எடுத்தோம். இது பார்க்க எவ்வளோ க்யூட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அதனால தான் இதில் க வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்க்க எவ்வளோ எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட பிறகு வந்து இந்த மண்டபத்தில் அந்த இது லாங்கு அந்த பொண்ணு இது எங்கள்கிட்ட எல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புற இடத்துல நேரத்துக்கு இது எடுத்தது. அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு ஒரு பாப்பாவும் அவங்க அப்பாவும் வீடியோ எடுக்கணுன்னாங்க. அந்த இடத்துல வச்சு அவங்க ரெண்டு பேரையும் வச்சு வீடியோ எடுத்தேன். ஃபோட்டோ மாரி எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்த வீடியோவாக எடுத்துட்டேன் அதை. அப்புறம் அங்கே செல்ஃபி எடுக்கிற ஒரு மிஷின் மாரி ஒன்று, செல்ஃபி எடுக்கிற மிஷின் சுற்றி எடுக்கிற வச்சுருந்தாங்க. அதில் எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாப்பா எடுக்கணும் ஆசை, பாப்பாவை நிற்க வச்சு எடுத்தோம். அது பயம் இல்லாமல் நிற்கிது. அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த அதேமாரி வந்துட்டு யார் எடுத்தான்னா அவங்க அப்பா பையன் ரெண்டு பையனையும் வச்சு எடுத்தாங்க.
ஹாய் காட்டிக்கிட்டே என் பொண்ணு ஜாலியாக என்ஜாய் பண்ணுது. என் தம்பி பயந்துக்கிட்டே நிற்கிறான். அதுக்கப்புறம் பார்த்துட்டு கிளம்பணும். அது வர என்ட்ரன்ஸ் தான், வெளில மண்டபத்தினோட வெளியில் வரத்துக்காக வந்தோம். அப்போ எடுத்தேன் ரிசப்ஷன்ட்ட. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கேருந்து குளத்தை எப்படி எடுத்தால் எப்படி இருக்கும்ன்ட்டு பார்த்து எடுத்தோம் வீடியோ. அதுக்கப்புறம் கிட்டக்க இறங்கி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே நின்றுக்கிட்டு அந்த கேட்டுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு அந்த குளத்தை எடுத்தோம். கும்பகோணம் மேக்ஸிமம் நான் அதிகமாக போனதில்லை. போனப்போ அது ட்ராவல்னால் பஸ்ஸில் தான் போயிருக்கேனே தவிர இதில் போனதில்லை. அப்புறம் வர வழியில் வலங்கைமான் பாடைக்கட்டி மாரியம்மன் அந்த கோயிலுக்கிட்ட போனோம். அங்கே பார்த்தா கோயில் பூட்டி இருந்ததுனால வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நான் வந்தது கிடையாது, இப்போ போவோம் அப்படின்னு ஆசையாக இருந்தோம்னா அங்கே சாத்தியிருந்தாங்க, நடை சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு அங்கே உண்டியலில் காசு போட்டுட்டு சா அங்கே இருக்கிற குங்குமம் அதெல்லாம் பூசிக்கிட்டு கிளம்புனோம். அதுக்கப்புறம் வர வழியில் ஆலங்குடி குருஸ்தலம் அதுக்கு கிளம்புறோம், அதுக்கு வந்தோம். அங்கே இன்று வியாழக்கிழமைங்கிறதுனால குருக்கு உகந்த நாளுங்கிறதுனால கூட்டம் இருந்துச்சு. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகி போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளில வந்துட்டோம். உள்ளே வெளியில் வந்து பார்த்தோம்னா வெளியிலேருந்து இதுதான் வர வழி. இந்த கடைகள்லாம் அழகா அழகா போட்டிருந்தாங்க. அது கோபுரம். அப்புறம் உள்ள உள்ளறி வந்து ஒரு ஃபோட்டோ தான் எடுத்தேன் என்ட்ரன்ஸில். அந்த ரெண்டு ஃபோட்டோ தான் அப்படியே செல்லு யூஸ் பண்ணலாமான்னு தெரிஞ்சு பயந்துட்டு எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பி வீட்டுக்கு கிளம்பி வரும்போது தம்பியும் பாப்பாவும் தூங்கிட்டாங்க பைக்கில். அப்படியே வர வழியில் எடுத்தது தான் இது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இது பைக்கில் போகிறதுனா நல்லா ரெண்டு பேரும் இப்படி தான் முன்னாடில் படுத்து தூங்குவாங்க எங்கே ட்ராவல் போனாலும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.